RCB வீரர்கள் வெற்றி பேரணியாக வந்து அந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு தற்பொழுது வந்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் அதில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. 8 பேர் பலியாக இருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கி கேட்கலாம். பாரதிராஜா, பலி எண்ணிக்கையான தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இவர்கள் இந்த பக்கம் வந்து இதை வந்து வெற்றி பேரணியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இது மேலும் சர்ச்சையை வந்து கிளப்பாதா?
கண்டிப்பாக இதை தான் நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சிருந்தோம். இந்த ஆர்சிபியின் வெற்றி என்பது ரசிகர்கள் கொண்டாட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அதற்கு முறையான ஏற்பாடை செய்திருக்க வேண்டும். இது அரசாங்கம், குறிப்பாக அரசியல் தலைவர்கள் இந்த விழாவை மக்களுக்காக கொண்டாட முடிவெடுத்த போதே அதற்கான திட்டமிடல் சரியாக இருந்திருக்க வேண்டும். திட்டமிடலுக்கு குறிப்பிட்ட நேரம் தேவை. ஒரு விஷயத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் அதற்கான கால அவகாசத்தை வழங்க வேண்டும். இன்று காலை தான் இந்த விவகாரம் திட்டமிடப்பட்டது. இதனால் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதே போல டிராபிக் டைவர்ஷன், இந்த விவகாரங்கள் எல்லாம் செய்வதற்கு கூடுதல் நேரம் தேவை. அது மட்டுமல்ல, இந்த விஷயங்கள் எல்லாம் பொதுமக்களை சென்று சேர வேண்டும். இப்ப டிராபிக் டைவர்ஷன் அப்படின்னா வழக்கமா பொதுமக்கள் அந்த சாலையில பயணிக்கிறவங்களுக்கு தகவல் கிடைக்கணும். அதுக்கு ஒரு 24 மணி நேரம் முன்னாடி அந்த மாதிரி சொல்லியிருந்தா அது மக்களுக்கு ஏதுவாக இருந்திருக்கும். இப்ப சாலையில் வாகனத்தில் செல்பவர்கள் கூட இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றால் கோலியை பார்த்து விடலாம், பிற வீரர்களை பார்த்து விடலாம், அந்த கோப்பையை பார்த்து விடலாம் அப்படின்னு ஆர்வத்துல வாகனத்தை ஓரத்தில் நிறுத்திவிட்டு அவர்களும் கலந்து கொள்ள வந்திருக்காங்க. இந்த மாதிரியான சமயத்துல தான் இந்த நிகழ்வானது நடந்திருக்கிறது. பலி எண்ணிக்கை 8ஆக உயர்ந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது இன்னமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இப்ப நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி 2 மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டதில் 8 பேர் உயர்ந்திருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வராங்க அப்படின்றதுதான். இது தவிர வேறு யாராவது பிற தனியார் மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களா? இதையெல்லாம் காவல்துறையினரும் அங்கு பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தவங்களும் அழைத்து சென்று அனுமதித்தவர்கள் விவரங்கள். ஆனால் பொதுமக்களே யாராவது மயங்கி விழுந்தவர்களையோ அல்லது இந்த கூட்ட நெரிசலில் விதிப்பட்டவர்களையோ அழைத்து சென்றிருக்கிறார்களா என்ற தகவல் எல்லாம் இன்னும் வரவில்லை. அதையும் போலீசார் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தற்போதைக்கு 8 பேர் இந்த கூட்ட நெரிசலில் பலியாகியிருக்கிறார்கள். இந்த வெற்றி பேரணி என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. முதலில் இது அரசாங்க நிகழ்ச்சி போல தலைமைச் செயலகத்தில் வைத்து நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு கேள்வியை தற்போது சமூக ஆர்வலர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அரசாங்கத்தால் கொண்டாடப்பட வேண்டிய விஷயமான இஸ்ரோவின் சந்திராயன் 3 வெற்றிக்கு கூட தலைமைச் செயலகத்தின் பேங்கட் ஹாலில் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுத்து நடத்தப்பட்டது. அது ஒட்டுமொத்த இந்தியாவுமே பெருமைப்படக்கூடிய விஷயம். அதற்கு அவ்வளவு சிறியதாக நடத்தினார்கள். இந்த தனியார் பிரான்சைசி நடத்தும் தனியார் அணி ஒன்றுக்காக ஏன் இப்படி ஒரு ஆடம்பர வாழ்த்தை தெரிவிக்க வேண்டும்? வாழ்த்து தெரிவிப்பதில் எந்த தவறும் இல்லை, அவர்களை வாழ்த்தலாம், நீங்க ஒரு ரசிகராக அவரை வாழ்த்தலாம். ஆனால் அரசாங்க நிகழ்ச்சி போல இதை ஏன் தலைமைச் செயலகத்தில் ஏற்பாடு செய்ய வேண்டும்? முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் வரை அனைவரும் ஏன் இதில் கலந்து கொள்ள வேண்டும்? உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்றால் நீங்க அரசு சார்பில் கூட வாழ்த்து கடிதத்தை அளியுங்கள். இன்று அது மட்டுமல்ல, இன்று இரவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது சின்னசாமி மைதானத்தில் இதற்கான நிகழ்ச்சி. அங்கு சென்று கூட வாழ்த்து தெரிவித்திருக்கலாமே, தலைமைச் செயலகத்தில் வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்விகள் எல்லாம் கூட தற்போது எழத் தொடங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த சம்பவம் நடந்திருப்பது நீதிமன்றத்திற்கு எதிரிலேயே என்றால் நீதிமன்றத்திற்கு எதிரில் தான் தலைமைச் செயலகமும் உள்ளது. அங்கு எப்படி இந்த போன்ற ஒரு விஷயத்திற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது முதல் கேள்வி என்றால், இரண்டாவது கேள்வி, சரி செய்ய நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என முடிவெடுத்து விட்டீர்கள், அதற்கான முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டதா? பொதுவாக எத்தனை பேர் வருவார்கள் என்று கணிக்கப்பட்டதா? அவர்கள் வரும் வழியில் போலீஸ் பாதுகாப்பு, இந்த இடத்தில் 100 பேர் தான் நிற்க முடியும் என்றால் அந்த 100 பேருக்கு மேல் அங்கு அனுமதிக்காத வகையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்களா என்ற ஒரு கேள்விகள் எல்லாம் எழுகிறது. ஏனென்றால் இந்த சம்பவத்தில் பலி எண்ணிக்கை உயரலாம் என்று கூட தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. 8 பேர் தற்போது வைதேகி மருத்துவமனை, இந்த மருத்துவமனையில 8 பேர் ஐசியூல இருக்காங்க. இதுல 3 பேருடைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது என்று சொல்றாங்க. அவங்க 3 பேரும் வெண்டிலேட்டர்ல இருக்கிறதா சொல்றாங்க. ஒருவேளை இந்த உயிரிழப்பு அதிகரிக்கும் பட்சத்தில் இந்த வெற்றி கொண்டாட்டம் என்பது தேவையா என்ற ஒரு கேள்வி கூட எழத் தொடங்கிவிடும். ஆனால் இந்த 8 பேர் உயிர் பலியை கூட பொருட்படுத்தாமல் தற்போது அங்கு நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வெற்றி பெற்ற முதல் முறையாக வெற்றி பெற்றது அனைவருக்குமே சந்தோஷமாகத்தான் இருக்கும், கர்நாடக ரசிகர்களுக்கும் கர்நாடக மக்களுக்கும். ஆனால் இந்த உயிரிழப்பு உயர்ந்தவர்களின் குடும்பங்களை எண்ணி பார்க்க வேண்டும், அவர்களின் உறவுகளை எண்ணி பார்க்க வேண்டும். இது அவர்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆறாத காயத்தை ஏற்படுத்தும் என்பதை உணராமல் நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் அந்த சாலை பேரணியாக வெற்றி பேரணியாக செல்வதற்கான பேருந்து கூட விதான சௌதாவிற்கு வரவழைக்கப்பட்டு விட்டது என்பதுதான் இங்கு வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. சமூக ஆர்வலர்கள் தற்போதே கொதித்தெழ தொடங்கிவிட்டார்கள். இது அரசாங்கத்திற்கு தேவையான வேலையா இது என்ற ஒரு கேள்வியை அவர்கள் வெளிப்படையாக சமூக வலைதளத்தில் கருத்தாக பதிவிட்டு வருகிறார்கள். தற்போது இது 8 பேரின் உயிரிழப்பு என்பது கர்நாடகாவில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது.
பாரதிராஜா, இந்த வெற்றியானது அந்த மாநில அரசுக்கு ஒரு கௌரவமாக பார்க்கப்பட்டாலும் இந்த சோக சம்பவம் வந்து அந்த மாநில அரசுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படாதா? இந்த பொது மனிதர்களுக்கும் அவர்களுடைய உடைமைகளுக்கும் வந்து அந்த மாநில அரசு தானே பொறுப்பாக முடியும். இதை அவர்கள் ஒரு வரன்முறைப்படுத்திருக்க கூடாதா? என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா நீங்க சொன்னது சரிதான். இந்த கேள்வி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு முன்பே கேட்கப்பட்டது. இது ஒரு தனியார் நிகழ்ச்சி, இதை ஏன் நீங்கள் அரசு நிகழ்ச்சி போல ஏற்பாடு செய்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு துணை முதல்வர் ஒரு பதிலை அளித்தார். அந்த பதில்தான் தற்போது பிரச்சனையாக மாறியிருக்கிறது. நாங்கள் கர்நாடக மக்களின் விருப்பங்களுக்கு ஆதரவளிப்போம். 18 ஆண்டுகளாக அவர்கள் காத்திருந்தார்கள் இந்த கோப்பையை வெல்வதற்காக. பல்வேறு அவமானங்களுக்கு ரசிகர்கள் உள்ளாகியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நான் சமூக வலைதளத்தில் பார்த்தேன். கர்நாடக மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உலக கோப்பையை இணையாக வைத்து பேசினார். இந்த IPL கோப்பையை இது உலக கோப்பைக்கு இணையாக கர்நாடகாவின் உலகக்கோப்பை என்று நாம் கருதுகிறோம், அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறோம் என்றெல்லாம் கூறியிருந்தார். ஒரு நிகழ்ச்சி என்றால், அதுவும் அரசு சார்பில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது என்றால், முதல்வர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் என்றால் எவ்வளவு முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும், எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நினைவு கொள்ளணும். இந்த சம்பவம் நடைபெறும் இடம் தலைமைச் செயலகம். தலைமைச் செயலகத்திலிருந்து பெங்களூரு காவல் ஆணையர் அலுவலகம் இருக்கக்கூடிய இடம் வெறும் 300 மீட்டர். இந்த டிஜிபி கர்நாடக காவல்துறை இயக்குனர் அலுவலகம் இருக்கிற இடம் வெறும் 500 மீட்டர் தொலைவில் இருக்கு. ஆனால் இவ்வளவு அலுவலகங்கள் பக்கத்திலேயே இருந்தும், காவல்துறை பக்கத்திலேயே இருந்தும் பாதுகாப்பு மக்கள் எவ்வளவு குவிகிறார்களோ அதை கட்டுப்படுத்த, மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முறையான போலீஸ் பாதுகாப்பை போடவில்லை என்றுதான் இதுல முக்கிய விஷயமா சொல்லணும். அது மட்டுமில்லை, ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறோம் என்றால் அந்த இடத்துல முறையான பாதுகாப்பு வசதிகள்னா ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எல்லாம் தொடர்ந்து செய்யணும். அதை கூட இந்த அரசாங்கம் முறையாக செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் எழுந்திருக்கு. ஆனால் இந்த விவகாரம் வெற்றி கொண்டாட்டத்திலிருந்து ஒரு சோக நிகழ்வாக அந்த மாநிலத்திற்கு மாறி இருக்கிறது.
சரி பாரதிராஜா, தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக இந்த உயிரிழப்புகள் என்பது அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 20க்கும் மேற்பட்டவங்கள 6 பேர் ஐசியூல இருக்காங்க. அதுலயும் 3 பேர் வெண்டிலேட்டர் சப்போர்ட்டோட இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இவர்களில் அனைவரும் குணமடைந்து வெளியே வர வேண்டும் என்பதுதான் விருப்பமாக இருக்கும். ஆனால் மருத்துவர்கள் 3 பேரது நிலைமை கவலைக்கிடம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் பிழைத்து வருவதற்காக இந்த உயிரிழப்பு மேலும் அதிகரிக்க கூடாது என்பதுதான் அனைவரின் விருப்பமாக இருக்கும், பிரார்த்தனையாக இருக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சி என்பது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதுதான் அங்குள்ள மக்களின் என்ன மாற்றுகிறது. எதிர்பாராமல் இந்த சம்பவம் நடந்துவிட்டது. மக்கள் மகிழ்ச்சியை அரசு ஊக்குவிக்கத்தான் இதை ஏற்பாடு செய்தது. ஆனால் சோக நிகழ்வாக மாறிய உடனேயே அதற்கான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும், அந்த நிகழ்ச்சியை நிறுத்த வேண்டும். 8 பேரது உயிர் போயிருக்கிறது. எனவே அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்திருக்கலாம், சாலை பேரணியை ரத்து செய்திருக்கலாம். ஆனால் நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த 8 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு கூட அந்த பேருந்தானது வீரர்களை அழைத்துச் செல்வதற்காக அந்த தலைமைச் செயலகம் வந்திருப்பது தற்போது கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாரதிராஜா.